ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் சஜித் பிரேமதாசவின் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். எனவே பிரதமர் வேட்பாளர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படும் முடிவை அவர் தற்போது எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரான அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளர் பதவியை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுமாறு நான் மீண்டும் அழைப்பு விடுக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் அவர் ஐந்து வருடங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முடியும். அவ்வாறு இல்லாமல் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முற்பட்டால் இறுதியில் தோல்வி ஏற்படும். இவ்வாறு இரு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் அத்துடன் அவரின் அரசியல் வாழ்வும் முடிந்துவிடும். எனவே சஜித்துக்கு மூளை இருந்தால் அவர் சாதகமான முடிவை எடுக்க வேண்டும் என்றார். இதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஆளும் எதிரணி எம்பிக்கள் பலர் விரைவில் இணைய உள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரும் ஜனாதிபதி ஆலோசகருமான ஆசுமாரசிங்க தெரிவித்தார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் என்றாலும் சரி, பொது தேர்தல் என்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள தேசிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஆரம்பகட்ட கூட்டங்களை எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதற்கான ஏற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மே தின கூட்டங்களையும் பேரணிகளையும் பிரதான அரசியல் கட்சிகள் பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தன. பெருமளவான மக்கள் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்த பிரசார கூட்டங்கள் ஜூன் மாதம் முதல் நடத்தப்பட உள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கும் மக்கள் சந்திப்பு ஜூன் எட்டாம் தேதி மாத்தறையில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்குரிய உத்தியோகபூர்வ பிரசார கூட்டமாக இது அமையும் என கருதப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்பனவும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. அதேவேளை உத்தரலங்கா சபாகயவின் ஜனாதிபதி வேட்பாளரும் ஜூன் மாதமே பெயரிடப்படவுள்ளார்.